வணக்கம். இந்த உலகத்துல அடுத்தவங்க மாதிரி வாழணும்னு நினைக்கிறது வாழ்க்கை கிடையாதுங்க. அடுத்தவங்க முன்னால சிறப்பா வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய வாழ்க்கை. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது துணியாத வரைக்கும் நமக்கு பயம் காட்டிக்கிட்டே இருக்கும். துணிஞ்சு பாருங்க, உங்களுக்கான வழிகளை காட்டும். பிடிச்சத வச்சுக்கோங்க, ஆனா எதையும் யாரையும் பிடிச்சு வச்சுக்காதீங்க. அது நீண்ட காலம் நீடிக்காது அப்படிங்கிறது தாங்க உண்மை. உங்க வாழ்க்கையில நீங்க பிரச்சனையில இருக்கும்போது வாழ்க்கையினுடைய முடிவே இதுதான் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. வாழ்க்கை அப்படிங்கிற இந்த பாதையில இது ஒரு வளைவா கூட இருக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. கர்வம் படுற அளவுக்கு மனுஷ வாழ்க்கையில ஒண்ணுமே நடந்துட கிடையாதுங்க. யாருக்குமே இங்க கர்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருந்துட்டு போங்க, பணிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் மேல மேல உங்களோட வாழ்க்கையில உங்களை உயர்த்துமே தவிர, கர்வம் கொண்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களால உயரவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நினைச்சு என்னைக்குமே வாழாதீங்க. இந்த வாழ்க்கைக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு வாழ்ந்து பாருங்க. வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாருக்குமே முன்னேறதுக்கு ஒரு காலம் வரும். அது ஒரு சிலருக்கு வழியோட வரும், இன்னும் ஒரு சிலருக்கு வழிகளை கடந்துதான் வரும். அதனால என்னைக்குமே நம்மளோட வாழ்க்கையில் நம்மளுக்கு முன்னேற்றமே வராதான்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா முன்னேற்றம் வரும். கொஞ்சம் பொறுமையா இருங்க. யாரும் உங்களுக்குன்னு தேடி வந்து எதையுமே கொடுக்க மாட்டாங்க, கத்து கொடுக்க மாட்டாங்க. நீங்களா தேடி போய் தான் உங்களுக்கான விஷயத்த கத்துக்கணும். இந்த உலகத்துல உங்களுக்கான அறிவுகளும் திறமைகளும் கொட்டி கிடக்குது. உங்களுக்கு தேவையானதை நீங்க தான் போய் எடுத்துக்கணுமே தவிர யாரும் உங்களுக்கு தூக்கிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க செய்யறத துணிஞ்சு செய்யுங்க. இங்க அடுத்தவன் வந்து உங்களுக்கான வாழ்க்கைய வாழ மாட்டான். நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது யாரும் உங்களுக்கு வந்து கை கொடுத்து உதவி பண்ண மாட்டாங்க. அப்புறம் ஏன் அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கிறீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. யாரு என்ன நினைப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழவே முடியாதுங்க. சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடுங்க. கஷ்டங்களை மட்டும் கிடையாது, உங்களை கலங்க வைத்தவங்களையும் சேர்த்து தாங்க சொல்றேன். பிரச்சனைகளை சொல்லி வாழ்றது மட்டும் வாழ்க்கை கிடையாதுங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி வாழ்ந்து பாருங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் உங்களால ஈஸியா சமாளிக்க முடியுங்க. ஜெயிக்கணும்னு எண்ணம் கொண்ட எல்லாருமே ஜெயிக்கிறது கிடையாதுங்க. அந்த எண்ணத்துல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம் பாத்தீங்களா, அப்படிப்பட்ட மனுஷங்களால மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு யோசிங்க. அடுத்தவங்களை என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களால ஜெயிக்கவே முடியாதுங்க. அழகான நாட்கள் என்னைக்குமே நம்மளுக்கு அமைஞ்சிராது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா நமக்கு அமைந்த நாட்களை நம்மளால அழகா மாத்திக்க முடியும். அது கண்டிப்பா நம்ம கையில தாங்க இருக்கு. எதை வேணாலும் இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து நம்மளால பெற முடியும். ஆனா நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் மனுஷன் தான் கிட்ட இருந்து மட்டும்தான் எடுத்துக்க முடியும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நிம்மதி அங்க தேடுறேன் இங்க தேடுறேன்னு என்னைக்குமே போகாதீங்க. உங்களுக்குள்ளதான் அந்த நிம்மதி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. சில கஷ்டங்கள் எல்லாம் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சாலும் சரி, எது ஒரு சில இடத்துல எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு சில இடத்துல அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பண்பு தான் வாழ்க்கையில உங்களை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு தம்பட்டம் அடிக்காதீங்க. ஏன்னா உங்க கூட இருக்கிறவங்களே உங்களை எப்படா வீழ்த்தலாம், எப்படா உங்களை வந்து கீழே போட்டு அமுக்கலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. சோ எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு போய் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நிமிஷமே உங்களை தூக்கி அழுத்தணும்னு தான் நினைப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய இலக்கை அடையிறது மட்டும் வெற்றி கிடையாதுங்க. வெற்றிக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கீங்க பாத்தீங்களா, இதுதான் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில எதிர்பார்த்தா மட்டும் போதாதுங்க, எதிர்நீச்சல் போட்டா மட்டும்தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட வீடியோஸ் வந்து ஒரு சில வீடியோ வந்து 10 நிமிஷம் 12 நிமிஷம் அந்த மாதிரி லென்த்தா போகும். ஒரு சில வீடியோ வந்து ஷார்ட்டா 4 நிமிஷம் 5 நிமிஷம் 3 நிமிஷம் கூட ஒரு சில வீடியோக்கள் வந்து நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு லென்த்தான வீடியோ போடலாமா இல்ல ஷார்ட்டா போடலாமா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எந்த மாதிரியான வீடியோ போடலாம் அப்படிங்கறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.